அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரநம்பதி அல்லாசன் நீலமேக சுவாமி தான். இப்போ நாம் பார்க்க போகிறது, கேட்க போகிறது குரு அஷ்டோத்திரன் சத நாமாவளி. ஓம் குருவே நமக. ஓம் குணாகராய நம. ஓம் கோப்திரே நம. ஓம் கோசராய நம. ஓம் கோபதி பிரியாய நம. ஓம் குணிதே நம. ஓம் குணவதாம் இச்சிரேஷ்டாய நம. ஓம் குருராணாம் குரவே நம. ஓம் அவ்யயாய நம. ஓம் ஜேத்ராய நம. ஓம் ஜெயத்தாய நம. ஓம் ஜெயதாய நம. ஓம் ஜீவாய நம. ஓம் அனந்தாய நம. ஓம் ஐவாய நம. ஓம் ஆங்கிரசாய நம. ஓம் அத்வராசக்தியாய நம. ஓம் விவிக்தாய நம. ஓம் அத்வரருத்ரபராய நம. ஓம் வாசஸ்பதாய நம. ஓம் வசினே நம. ஓம் வச்சாய நம. ஓம் வரிஷ்டாய நம. ஓம் வாக் விசசானாய நம. ஓம் சித்தசுத்திகராய நம. ஓம் ஸ்ரீமதே நம. ஓம் சைத்ராய நம. ஓம் சித்திர சிகண்டி ஜாய நம. ஓம் பிரகத்ராய நம. ஓம் பிரகத்பானவே நம. ஓம் பிரகஸ்பதையே நம. ஓம் அபிஷ்டதாய நம. ஓம் கூராசார்தாய நம. ஓம் சுராத்ராய நம. ஓம் சூரகாரியக்ரு தோத்மமாய நம. ஓம் கீர்வாண போஸ்காய நம. ஓம் தன்யாய நம. ஓம் கீஸ்பதையே நம. ஓம் கிரிசாய நம. ஓம் அனாக்காய நம. ஓம் தீவராய நம. ஓம் திசனாய நம. ஓம் திவ்ய பூஷணாய நம. ஓம் தேவபூஜிதாய நம. ஓம் தனுர்த்தராய நம. ஓம் தைத்தியகந்தரே நம. ஓம் தயாசராய நம. ஓம் தயாகராய நம. ஓம் தாரித்ர நாசானாய நம. ஓ தன்யாய நம. ஓம் தட்சிணாய நக நசம்பாவாய நம. ஓம் தனின்மி நாதிபாய நம. ஓம் தேவாய நம. ஓம் தனுர்பாணதராய நம. ஓம் ஹரையே நம. ஓம் அங்கிரோவர் சஞ்சதாய நம. ஓம் அங்கிர குலசம்பாவாய நம. ஓம் ஹிந்து தேசாதிபாய நம. ஓம் தீமதே நம. ஓம் ஸ்வர்ணகாயாய நம. ஓம் சதுர்புஜாய நம. ஓம் ஹேமாந்ததாய நம. ஓம் ஹேம போ புஷே நம. ஹேம ஓம் ஹேம பூஷண பூஷிதாய நம. ஓம் பூஜ்யநாதாய நம. ஓம் புஷ்ய மணிமண்ட நமந்திடாய நம.
ஓம் காச புஷ்பமானாய பாய நம. ஓம் இந்திராத்யமர சங்கபாய நம. ஓம் அஸ்மானபாலாய நம. ஓம் சத்வகுணசம் பிருத்விபாவசே நம. ஓம் பூஸ்ராபிஷ்டாய நம. ஓம் பூரி யசசே நம. ஓம் புண்ணிய விவர்த்தனாய நம. ஓம் தர்மரூபாய நம. ஓம் தனாத்யாசாய நம. ஓம் தந்தாய நம. ஓம் தர்மபாலனாய நம. ஓம் சர்வ வேதாந்த தத்வஞாய நம. ஓம் சர்வாபுத்தி நிவாரகாய நம. ஓம் சர்வ பாவ ரசமனாய நம. ஓம் விஸ்வம்தா நுகர்த்தாரமராய நம. ஓம் ரிக்வேத பாரகாய நம. ஓம் ரிஷி பாராசி மார்க்க பிரசாவதே நம. ஓம் சதானந்தாய நம. ஓம் சத்யஸ்கல்ப மானாசாய நம. ஓம் சர்வாகம் மத்யாய நம. ஓம் சர்வஜாய நம. ஓம் சர்வ வேதாந்த விதே நம. ஓம் பிரகம் புத்திராய நம. ஓம் பிராக்மயனசாய நம. ஓம் பிரக்மவித்யா விசாதாராய நம. ஓம் சமானாதிக நிர்முகத்தாய நம. ஓம் சர்வலோக வசம்வாதாய நம. ஓம் சசுராசுரா கந்தர்வ வத்திதாம நம. ஓம் சத்யபாசனாய நம. ஓம் பிரகஸ்பதையே நம. ஓம் ஸ்ராசாசாய நம. ஓம் தயாவதே நம. ஓம் சுபலசானாய நம. ஓம் லோகத்ரய குரவே நமக. ஓம் ஸ்ரீமதே நம. ஓம் சர்வகாய நம. ஓம் சர்வ தோவிப்பவே நம. ஓம் சர்வதா துஷ்டாய நம. ஓம் சர்வதாய நம. ஓம் சர்வ பூஜிதாய நம. எல்லாம் வல்ல இறைவன்படி குரு அஷ்டோத்திர சம்பூர்ணம் என்று இப்போ எல்லாம் வல்ல என்று வியாழக்கிழமை குரு பகவானுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். இது கொஞ்சம் சமஸ்கிருத எழுத்து தான் இருந்தாலும் நம்மளும் இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஓய்வு நேரங்களில் இதை கேளுங்க. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கா இல்லைன்னு தெரியல, இருந்தாலும் உங்கள் மூலமாக நானும் படித்தேன், நீங்களும் அதை கேட்டு குரு அருளோட இறையருள் பெருக வாழ்க வளம். திருச்சிற்றம்பலம். எல்லா வல்ல இறைவன் கண்டிப்பாக நிச்சயம் அருள் புரிவான்ற நம்பிக்கையோடு இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவிக்கிறேன். எனக்கு அது தினசரி வந்து நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறேன். அதில் வந்து திதி, நட்சத்திரம், ராகு காலம், சந்திராஷ்டமம், யமகண்டம், மொத்தம் நல்ல சுப ஹோரைகள் தினம் அப்படின்னு அன்னைக்கு என்னென்ன விசேஷங்கள் எது எது இருக்குங்கிறது நம்ம தினசரி காணொலியாக வெளியிட்டுருக்கோம். காணொலியாக எல்லாம் வந்து இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். அதோட தினம் ஒரு தேவாரம், தேவார திருப்பூரில் ஒரு மூணுலேருந்து மூன்றரை நிமிஷத்துக்குலாம் அதிக நேரம் போட்டு வள வளர்க்காமல் ஒவ்வொரு வரியும் ரெண்டாட்டி சொல்லாமல், ஏன்னா இப்போ குறுகிய காலம், இப்போ க அது ரொம்ப ஸ்பீடாக ஓட்டி ஓடிட்டுருக்க நேரம். எல்லாருமே இந்த காணொலியை பார்க்குறதே எல்லாம் வல்ல இறைவன் செயல் தான் நினைப்பேன். ஏன்னா இத்தனை கோடி பேர் இருக்காங்க, எங்கோ ஒரு மூலையில் எங்கோ ஒருத்தர் வந்து பார்த்துட்டு அவங்களுக்கும் இறைவன் கிடைக்கணும்னு வேண்டிக் கொண்டு, ஏன்னா எல்லாருமே எல்லா நிலையிலும் கேட்டுட்டு இருக்க முடியாது. தேவாரங்கிறது அதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் தேவாரம் திருப்பூர்லாம் அது எல்லாம் ஆரம்பத்தில் எல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. இதை வந்து நம்ம படிக்கும்போது நம்முடைய இறைவனோட சிந்தனைகள் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்மளால் முடிஞ்சது இறைவன் கொடுத்த கட்டளை. இதெல்லாம் வந்து நானே செய்யலை, எல்லாமே இது இறைவன் கட்டளைப்படி தான் ஒன்று. இன்றைக்கி வந்து நான் இந்த இவ்வளோ பெரிய நூற்றி எட்டு சார் நாமாவளி சொல்லுவேன்னு நானே எதிர்பார்க்கல. எல்லாம் வந்து இறைவன் கொடுத்த அனுக்கிரகம்னு நினைத்து கொண்டு, உங்களால் நீங்கள் படிக்க முடியாவிட்டாலும் நான் சொல் நான் படித்ததை நீங்கள் காதால் கேட்டால் போதும். இது வந்து இதுவே வந்து நீங்கள் சொன்னது மாதிரி, ஏன்னா நம்ம எங்கே பார்த்தாலும் மந்திரம் சொல்லுவாங்க, அதை நம்ம காதில் தான் கேட்குற மொழியாக நம்ம அதை சொல்கிறோமா? கிடையாது. அவங்கவுங்க படிச்சாங்க, நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்வோம். அதனால் இதுக்காக வந்து நம்ம மனப்பாடம்னு நம்ம சின்ன கிடையாது. எதாக இருந்தாலும் மாறிக்கொண்டே இருக்குது. காலங்கள் மாற மாற நாமளும் மாறிக்கொண்டிருக்கிறோம். இப்போதைக்கு இறைவன் கொடுத்த இந்த குரு நாமாவளியை பார்க்கின்ற அனைவர்கள் கேட்கின்ற அனைவருக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்வுடன் திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.